ஓம் நம சிவாய. ஹரி ஓம் நம சிவாய. சிவாய நம நம சிவ சிவய நம நம ஸ்ரீ. முருகப்பெருமானுடைய எந்திரம், அந்த எந்திரத்தை வரைந்து வெள்ளித்தகடு, செப்புத்தகடு, ஐம்பன் தகடு இதில் வரைஞ்சிக்கங்க. இதில் வரைஞ்சி மூலமந்திரமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஓம் ஐயம் கிளியும் சவ்வும், ஓம் ஐயம் கிளியும் சவ்வும், ஓம் ஐயம் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் ஹரியும் சரவண பவ வசிவசி. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் ஹரியும் சரவண பவா வசிவசி வா வா சுவாக. நல்லா கவனிக்கணும். முருகப்பெருமான் ஆறுபடை வீடுக்கு சொந்தக்காரன், சூரசம்ஹாரனுக்கு அதிபதி. அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய எந்திரத்தை வரைந்து பூஜையிலே வைத்து சுத்தி செய்து சாதாரண எளிய மக்களும் மாந்திரிகர்களும் குறி சொல்பவர்களும் வாழ்க்கையில் தடுமாற்றமாய் இருப்பவர்களும் இந்த முருகப்பெருமானை கைப்பற்றி கொண்டால் அசுரரை அழித்தவன் அல்லவா? அநியாயம் அக்கிரமம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விரோதிகள், துஷ்டர்கள், பொல்லாத பொய்யான உறவுகள், போலியான குருமார்கள், போலியான வழிநடத்தல், இப்படி அனைவரையும் அந்த முருகப்பெருமான் அழித்தொழித்து பாடம் புகட்டி தன்னகத்து இந்த எந்திர மந்திர பிரயோகத்தை சொல்லும் பொழுது என்ன கிடைக்கும்? சர்வ ஜனங்களும் வசியமாகும். மரணத்துக்கு நிகரான கொடிய நோய்கள் நீங்கும். செல்வ வளம் பெருகும். எதிரி தொல்லை இல்லாது போகும். இப்படி எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கும் அப்பேற்பட்ட இந்த சரவணபவ எந்திரத்தை ஐம்பொன் அல்லது செப்பு தகட்டிலே வரைந்து அல்லது வெள்ளித்தகட்டிலே வரைந்து பால், பன்னீர், தேன், சந்தனம், குறிப்பாக சந்தன அபிஷேகம் ரொம்ப நல்லது, கோமியம், இப்படி பஞ்சகவியத்திலும் அபிஷேகம் செய்து சந்தனத்தை பூசி குங்குமம் இட்டு ஜவ்வாது புனுகு தரித்து ஒரு சிகப்பு பட்டு அல்லது வெண்பட்டு, அதிலே ஒரு மூன்றங்கலத்திற்கான ஒரு வேல், சிறிய வேல் வெள்ளியிலோ செம்பிலோ வாங்கி வைத்து, எலுமிச்சம்பழம் மரத்து குங்குமம் வைத்து, வாசனை பூ மலர்களை அதிலே போட்டு தூபதீபம் காமித்து வெண்பொங்கல், சுண்டல், வடை, பாயாசம் என முதல் நாளிலே நீங்கள் படையலிட்டு, இந்த பிறக்கக்கூடிய ஆடியிலே இந்த முருகப்பெருமானை வணங்கும் வரும் பொழுது இந்த ஆடி முடியறதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் நீங்கள் பெற்றிடுவீங்க அப்படின்றது தான் என்னுடைய அறிவுறுத்தல். இது பால்முனி சித்தனாகிய நான் என்னுடைய மாணவர்களுக்கு, குருமார்களுக்கு, மாந்திரிகர்களுக்கு, தாந்திரிகர்களுக்கு, குறி சொல்பவர்களுக்கு, பொதுமக்களுக்கு, எந்த விதமான உரம் இல்லாமல் அலைகழிந்து கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ரகசியமான சூட்சுமம் இது. அப்பேற்பட்ட முருகப்பெருமானை இந்த ஆடியிலே நீங்கள் சேவித்தீர்களானால் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மையும் கிடைக்கும். நம்ம இப்போ எந்திரத்தை பார்க்கலாம்.